எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம் நல்லதை செய்வோம் மருத்துவமனை பல்லடம் திமுக ஆட்சியில் தொடர் பாலியல் வன்கொடுமை நடந்து வருகின்றன தஞ்சாவூர் மாவட்டம் இருசக்கர வாகனத்தில் ஒரு பெண் இதே தஞ்சாவூரில் பால நாடு கல்லூரிக்கு சான்றியில் வாங்க சென்ற பெண்ணை ஆறு நபர் கொண்ட கும்பல் தாக்கப்பட்டு அந்த பெண் பாலியல் வெண்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு ஒரே மாவட்டத்தில் ஒரு சிறிய இடைவெளிக்கு இடையிலே இரண்டு பால வெண்கொடுமை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன அது மட்டுமல்லாமல் அந்த பெண் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க சென்றபோது பல மணி நேரம் காக்க வைத்து அழைக்க வைத்து எஃப்ஐஆர் போடாமல் காலம் தாழ்த்தினார்கள் ஒரு பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட கொடுமையை இந்த விடியா திமுக ஆட்சியில் முறைப்படி சட்ட நீதியாக காவல் நிலையத்திலே புகார் செல்ல புகார் கொடுக்க சென்றால் கூட அந்த புகாரை பதிவு செய்ய இந்த ஆட்சி காவல் நிலையத்திலே மறுக்கப்படுகிறது இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது விடியா திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை ஒட்டுமொத்த மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை திருட்டு வலிப்பிரிவு பாலியல் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன நான் எப்பொழுது தொலைக்காட்சி நண்பர்களை சந்தித்தாலும் சரி அவ்வப்போது நடைபெறுகின்ற நிகழ்வுகளை சுட்டிக்காட்டி இந்த அரசுடைய கவனத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன் ஆனால் இந்த அரசு சரியான முறையில நடவடிக்கை எடுக்காத காரணத்தினாலே காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுக்காத காரணத்தினாலே இப்படிப்பட்ட பாய் வன்கொடுமை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இதை இந்த அரசு மெத்தன போக்கின் காரணமாக நிர்வாக திறனற்ற அரசாக இருக்கின்ற காரணத்தினாலே காவல்துறை சேலை செயலிழந்து இருக்கின்ற காரணத்தினாலே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன அது மட்டுமில்ல எனக்கு இன்றைக்கு கிடைத்த தகவல் திருச்சியில ஒரு அரசு உதவி பெறுகின்ற பள்ளியில தலைமை ஆசிரியர் ஒருத்தர் இருக்கிறாங்க அவருடைய மகன் மருத்துவராக இருக்கிறார் அந்த பள்ளியில் படிக்கின்ற அந்த குழந்தைகளுக்கு மருத்துவ பரிசோதனை செய்வதாக சோதனை செய்கின்ற பொழுது அந்த குழந்தைகள் ஆளாக்கப்படுகின்றனர் செய்தி வந்திருக்கிறது எந்த அளவுக்கு கொடுமையான விஷயம் பள்ளியிலே படிக்கின்ற சிறுமைகளுக்கு விட்டு வைக்கவில்லை இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருப்பது இதையெல்லாம் சான்று அதோடு பள்ளியிலே எங்களுக்கு கிடைத்த தகவல் பத்திரிகைகளை ஊடகத்திலும் வலைதளங்களில் வந்த செய்திகள் ஒரு நபர் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார் எப்படி அரசு உதவி பெறுகின்ற பள்ளியில் அந்த நிர்வாகத்துடைய அனுமதி இல்லாமல் எப்படி அவரை சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவிக்க அனுபவித்தார் என்று தெரியவில்லை அதிலே ஒரு மாற்றுத்திறனாளி அவரை ஏன் இப்படி சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவிக்கிறார் என்று கேள்வி கேட்ட பொழுது அவரை மாற்றுத்திறனாளி என்று பார்க்காமல் அவரை கொச்சப்படுத்தி இழிவுபடுத்தி இது வன்மையாக அதுவும் குறிப்பிட்டது அந்த நபர் குறிப்பிட்டது ஒரு வேதனையான கட்டு சொற்கள் சர்ச்சைக்குரிய கருத்துக்களில் எங்களுக்கு கிடைத்த தகவலின்படி அவர் ஆண்டவனால் நீங்கள் இப்படி படைக்கப்பட்டு மாற்றுத்திறனாளியாக படைக்கப்பட்டு ஒரு கடுமையான சொல்லை பயன்படுத்துகின்றார் மாற்றுத்திறனாளிகளை மனித நியாயத்தோடு பார்க்க வேண்டும் மனசாட்சியோடு பார்க்க வேண்டும் இந்த மனித அவர்களுக்கு பல்வேறு சலுகைகளை அரசு செய்து கொடுத்து கொண்டிருந்தாலும் இப்படிப்பட்ட நபர்களால் அவர்களுடைய மனம் காயப்படுகின்ற அளவிற்கு பேசுவது கண்டனத்துக்குரிய என்பதை நேரத்தில் தெரிவித்து விரும்புகிறேன் இந்த நபர் அமைச்சரோட புகைப்படம் எடுத்திருக்கிறார் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்தவர் அதோடு இன்னும் சில அமைச்சரோடு புகைப்படம் எடுத்திருக்கிறார் இப்படிப்பட்டவர் அரசனுடைய செல்வாக்கின் காரணமாக பள்ளியிலே இப்படிப்பட்ட சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவிப்பது கண்டனத்துக்குரியது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கொள்ளுகிறேன் அதே போல நாமக்கல் மாவட்டம் எருமைப்பட்டி அம்பேத்கர் நகரில் உள்ள அரசு துவக்க பள்ளியில் அந்த சுவட்டிலும் இந்த சமையல் அறையினுடைய கூட்டில் சமூக விரோதிகள் மனித மனத்தை பூசி எவ்வளவு கொடுமையான விஷயம் இது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கின்றது ஏற்கனவே வேங்கவேல் சம்பவம் இன்னும் அதற்கு தீர்வு காண முடியவில்லை இந்த அரசாங்கத்தால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்படிப்பட்ட நிகழ்வு நடைபெற்றது கண்டிக்கத்தக்கது அதோடு மதுரை ஆமீன் நிறுவனத்தில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்று உள்ளதாக அங்கு இருக்கின்ற ஊழியர் ஒருவர் வீடியோ வெளியிட்டிருக்கின்றார் உண்மையான அரசாங்கமாக இருந்திருந்தால் அந்த வீடியோவில் கூறிய வெளியிடப்பட்ட செய்தியை அந்த முறைகேடுகளை ஆராய்ந்து அது யார் தவறு செய்களை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் ஒரு நல்ல அரசாங்கத்துக்கு அடையாளம் அந்த நிர்வாகம் சிறப்பாக இருக்கும் அந்த நிர்வாகத்தில் ஏற்படுகின்ற குறைகளை முறைகேடுகளை வீடியோ மூலமாக வெளியிட்டது அந்த ஊழியர் அவரை இன்றைக்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார் தற்காலிக வேலை நீக்கம் செய்யப்பட்டது இது கண்டனத்துக்குரியது இப்படி எல்லா துறைகளிலுமே முறைகேடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அதெல்லாம் ஒவ்வொன்றாக இன்றைக்கு வெளிச்சத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் இந்த நேரத்தை தெரிவிக்க விரும்புகின்றேன் அதோடு ஒட்டப்பிராரம் பகுதி தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிராரம் பகுதியில் இருந்து இரண்டு படகில இன்றைக்கு மீன் பிடிக்க சென்ற அந்த மீனவர்கள் சுமார் இருபத்தி ரெண்டு பேர் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டு அதில் பனிரெண்டு பேர்களுக்கு தலா நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்திருக்கின்றார்கள் இந்த அபராதத்தை கட்டத்தை ஆறு மாதம் சிறை தண்டனை என்று அறிவித்திருக்கின்றார்கள் இங்கு இருக்கின்ற மீனவர்கள் அவர்களை விடுவிக்க மத்திய மாநில அரசுக்கு தொடர்ந்து கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அந்த கோரிக்கையை மத்திய மாநில அரசு இதுவரை நிறைவேற்றப்படவில்லை அதோடு எஞ்சிய பத்து மீனவர்களும் வருகிற பத்தாம் தேதி இந்த வழக்கு நீதிமன்றத்தில் இலங்கை நீதிமன்றத்தில் வர இருக்கிறது மத்திய மாநில அரசு உடனடியாக இதை கவனம் செலுத்தி இன்றைக்கு இலங்கை அரசு அவர் மீது வழக்கு தொடர்ந்திருக்கிறது வழக்கின் தான் இந்த இலங்கையில் இருக்கிற நீதிமன்றம் இந்த அபராதத்தையும் அபராதத்தை கட்டத்தினால் சிவ தண்டனையும் நிதி பெற்று தீர்ப்பு உடனடியாக அந்த மீனவர்களை இந்த அரசு மத்திய மாநில அரசு அவளை விடுவிப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் படகை அந்த படகையும் சம்பந்தப்பட்ட வழங்கப்பட வேண்டும் அதே போல இன்னைக்கு மக்களை பாதுகாப்பது காவலர்கள் இன்னைக்கு பயிர்களை வேலி பாதுகாப்பதை போல மக்களை பாதுகாப்பது காவல்துறை அதிகாரி அந்த காவலர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் தமிழகத்தில் மேற்கொண்டிருக்கின்றது அண்மையிலே அருப்புக்கோட்டையிலே ஒரு சம்பவம் அந்த சம்பவத்தை கண்டித்து பொதுமக்களை ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள் அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பாதுகாப்பாக வந்த அந்த அதிகாரி ஒருவர் பெண் அதிகாரி ஒரு டிஎஸ்பி வேன் எடுக்கிறவங்க அந்த அதிகாரியுடைய தலைமுடியை இப்படி திழித்தது எல்லா ஊடகத்திலேயும் பத்திரிகை வந்து இதெல்லாம் கண்டனத்துக்குரியது அதே குற்றச்செயல் ஈடுபடுகிறோர்கள் பயம் இல்லாமல் குற்றச்செயல் ஈடுபடுகிறார் ஒரு காவல்துறை உயர் அதிகாரிக்கே இப்படிப்பட்ட நிலைமை என்று சொன்னால் சாதாரண மக்கள் எப்படி நடமாட முடியும் இந்த ஆட்சியில் நடமாட முடியும் நாம் எண்ணி பார்க்கிறேன் அதே காவல்துறைக்கு பாதுகாப்பு இல்ல மக்களை பாதுகாக்கக்கூடிய காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்ல மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலைதான் இந்த ஆட்சியிலே நடந்து கொண்டிருக்கின்றதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன் இன்றைக்கு முதலமைச்சர் இவ்வளவு பிரச்சனை தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது தமிழ்நாடு முதலமைச்சர் இன்றைக்கு தமிழ்நாட்டில் புதிய தொழில் தொடங்குவதற்கு தொழிலதிபர்களை சந்திப்பதற்காக வெளிநாடு சென்று பத்திரிகைகளை ஊடகத்திலையும் அரசு செய்து வந்திருக்கின்றன ஏற்கனவே முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர் துபாய் சென்றார் என்ன முதலீடு கொண்டார் என்று இதுவரைக்கும் தெரியவில்லை ஜப்பான் சிங்கப்பூர் சென்றார் பிறகு ஸ்பெயின் சென்றார் அமெரிக்கா சென்றிருக்கின்றார் எவ்வளவு புரிந்து எத்தனை தொழில் வருவதற்கு புரிந்து ஒப்பந்தப்பட்டார் எவ்வளவு கோடி முதலீடு செய்யப்படுகிறது எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு பெற வேண்டியதாக வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று நாங்கள் ஏற்கனவே சொன்னோம் இதுவரை வெள்ளை அறிக்கை விடல பத்திரிகை நபர்கள் கேட்கின்றார்கள் எதிர்கட்சிகள் வெள்ளை அறிக்கை விட வேண்டும் என்று கேட்கிறார்கள் இதுக்கு என்ன பதில் என்று சொல்லி கேட்கின்ற பொழுது முதலமைச்சர் சொல்கிறார் வெள்ளை அறிக்கையெல்லாம் விட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றாரு வெள்ளை அறிக்கை எங்களுக்காக விட வேண்டாம் மக்கள் தெரிந்து கொள்வதற்காக வெள்ளை அறிக்கை விடுகிறது அப்பொழுது இந்த ஆட்சியில் என்ன நடைபெறுகின்றது மக்கள் புரிந்து கொள்ள முடியும் தெரிந்து கொள்ள முடியும் அறிந்து கொள்ள முடியும் அதைத்தான் நாங்கள் எதிர்கட்சி என்ற முறையில் கேட்கின்றோம் அதோடு இன்றைக்கு ஏற்கனவே தமிழகத்தில் பல தொழிற்சாலைகள் நடைபெற்றுக் கொடுக்கின்றன அந்த தொழில் நிறுவன இடத்துல தான் இப்பொழுது புரிந்து ஒப்பந்தம் போட்டிருக்காரு அந்த தொழில உறுதி செய்ய வேண்டும் என்றுதான் புரிந்து ஒப்பந்தம் போட்டிருக்காரு அதுல பாத்தீங்கன்னா அந்த நிறுவனைய பெயர் பேபால் ஈல்டு என்ஜினியரிங் சிஸ்டம்ஸ் மைக்ரோசிப்ட் இன்பினிக்ஸ் அப்ளைடு மெட்டீரியல்ஸ் நைக் ஆப்டம் இது எல்லாம் ஏற்கனவே பல தொழில்கள் தமிழகத்திலே தொழிற்சாலை தொழிற்சாலைகள் இயங்கி வருகின்றன இதுல தான் மீண்டும் இந்த தொழிற்சாலைகள் முதலீடு செய்வதற்காக இதோட ஒப்பந்தம் போட சொல்றாரு இது இங்கேயே ஒப்பந்தம் போடலாம் ஏற்கனவே தமிழ்நாட்டில் அந்த தொழிற்சாலை வெளிநாட்டுல போய் ஒப்பந்தம் போட அவசியம் அதோட ஏற்கனவே எதிர்கட்சியா இருந்தாங்க இருந்த பொழுது இப்போ இருக்கின்ற தொழில்துறை மந்திரி ராஜா அவர்கள் எதிர்கட்சி வரிசையில் சட்டமன்றார் அப்பொழுது அவர் ட்விட்டர்ல வெளியிட்டார் அது இப்ப அவர் சரியா பொருந்தும் கூட எல்லாத்துக்கும்

அவர் வெளியிட்ட அந்த கருத்து அவருக்கு பொருத்தமா இருக்கும் என்று நான் குறிப்பிடுகிறேன் ஏற்கனவே குறிப்பிட்டேன் அவர் அவ்வப்போது ஊடகத்தின் வாயிலாக செய்தி வழியாக வெளியிடுவார் சைக்கிள் ஓட்டிட்டு போவார் ஈஸியா இருந்தார் அங்க ஜிம்ல எக்ஸசைஸ் பண்ணுவார் அப்படிப்பட்ட காட்சியெல்லாம் ஊடகத்திலையும் பத்திரிகையில் வெளியிட்டார் இங்கதான் அப்படி செய்யறாங்கன்னா வெளிநாட்டுல போயும் பாட்டு பாடிக்கிட்டே சைக்கிள் ஓட்டுறாரு அங்க ஜிம்முக்கு போய் எக்ஸைஸ் எடுக்கிறாரு இதுக்காக நீ வெளிநாட்டுக்கு போனீங்க இப்படி எல்லாம் அரசாங்க பணத்துல இப்படி எல்லாம் வீணடிக்கிறாங்க பாருங்க ரோம் நகரம் எரியும் போது வீர மன்னன் பிடியில் வாசிப்பது போல நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கு இவ்வளவு பிரச்சனை தமிழ்நாட்டுல நடந்து இதெல்லாம் கண்டுக்காம வெளிநாட்டுல போய் பாட்டு பாடி சைக்கிள் ஓட்டுறதும் அந்த ஜிம்முக்கு போய் எக்ஸைஸ் பண்ணுவோம் முதலமைச்சருடைய பொழுதுபோக்கா இருக்கு இன்ப சுற்றுலா போயிருக்காரு தொழில் முதலீட்டு போனதாக தெரியல இன்னொன்னும் எனக்கு கிடைத்த தகவல்கள் பரவலாக பேசப்படுகிறது வலதவியிலும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன அவருக்கு உடல்நிலை சரியில்லாத சிகிச்சை பெறுவதற்காக வெளிநாடு சென்றிருக்கின்றார் அதை உடல்நிலை சரியில்லை என்று சொல்வதற்கு பதிலாக அதை மறைத்து தொழில் முதலீட்டு ஈர்க்க போகிறேன் என்ற ஒரு செய்தி சொல்லி வெளிநாடு சென்றதாக பரவலான செய்தி இது அவர்தான் தான் ஏன்னா பல இடத்துல நாங்க பாக்குறோம் எனக்கு கூட கால் வலி இருந்தது நான் பகிரங்கமா சொன்னேன் கால் வலி இருக்குது ட்ரீட்மெண்ட் பண்றேன்னு அப்படி எல்லா மனிதருக்கும் உடல்ல வந்து அவ்வப்போது ஏதாவது பிரச்சனை ஏற்படுறோம் அதை மருத்துவர்கிட்ட சென்று சிகிச்சை பெறுவது வழக்கம் இவர்கள ஊடகங்கள் சரி பத்திரிகை சரி எல்லாமே குடும்பம் இருக்குது அவ்வப்போது ஏதாவது ஒரு பிரச்சனை உடல்ல ஏற்படும் அதை வந்து மருத்துவர்கள் அணி சிகிச்சை பெற்றுக்கிறோம் அதே போல இவர்கள் அதை உண்மை சொல்லி வெளிநாட்டுக்கு சென்றுக்கலாம் இது உண்மையா போய் என்று அவர் விளக்க வேண்டும் மக்களிடத்தில் இப்படிப்பட்ட பேச்சுகள் இன்னைக்கு நிலவிக் கொண்டிருக்கிற காரணத்தால் முதலமைச்சர் என்ற அடிப்படையில அதை விளக்க வேண்டியது அவருடைய கடமை ஏன்னா அவர் கையெல்லாம் பரவலா நடுவுதான சொல்றாங்க பரவலா பேசப்படுதுதான் இது ஒண்ணு நான் ஒன்னும் மறைச்சு கிடைச்சது சொல்லல எனக்கு கிடைச்ச செய்தி அப்படி அதுக்கெல்லாம் சிகிச்சை பெறுவதற்காக தான் வெளிநாடு சென்றுள்ளார் அதை மறைப்பதற்காக அவர் தொழில் முதலீட்டு ஈர்க்கப்படுகிறேன் என்று சொல்லி வெளிநாடு சென்றதாக தகவல்கள் ஏன்னா இந்த தொழில் முதலீடு செய்கின்றவர் எல்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் ஏற்கனவே தொழில் நடந்து கொண்டிருக்கின்றது இங்கேயே பேசி இந்த தொழில் முதலீட்டு ஈர்த்துக்கலாம் இதுதான் நிலைமை அதோட இல்ல நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்குது இன்னைக்கு தமிழ்நாட்டில் மக்கள் அதிகமாக நடமாடிகின்ற பகுதி போக்குவரத்து நிறைந்த பகுதி அந்த பகுதியில பல்லோக்கு மருத்துவமனை இருக்குது சென்ட்ரல் ரயில் நிலையம் இருக்குது தலைமைச் செயலகம் இருக்குது துறைமுகம் இருக்குது அப்படிப்பட்ட இடத்துல இன்றைக்கு கார் பந்தயம் நடத்துறாங்க இது நாட்டுக்கு தேவைதானா நூற்று கணக்கான கோடி ரூபாய் செலவு செஞ்சு கார் பந்தயத்தை நடத்துறாங்க இந்த கார் பந்தயத்தை நடத்துவதற்கு ஏற்கனவே நீடி புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது அண்ணா திமுக அரசு இருக்கின்ற பொழுது இருங்காட்டுக்கோட்டை சோழபுரத்தில் பிரமாதமான ஒரு மைதானம் அமைச்சிருக்கு அங்க கார் பந்தயம் நடத்தலாம் அதை விட்டுட்டு இங்க சென்னை மத்திய பகுதியில மக்கள் அதிக நடமாட்டம் உள்ளபடி போக்குவரத்து நிறைந்த பகுதியில இங்க வந்து கார் பணி நடத்த வேண்டிய அவசியம் என்ன இவ்வளவு ரூபாய் செலவு பண்ணிருக்கிறீங்க எல்லாம் மக்களுடைய பணம் வீணடிக்கப்படுது மக்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்குது இன்னைக்கு அம்மா உணவகத்துல தரமான உணவு கொடுக்க முடியல இந்த பணத்தை அந்த ஏழை மக்கள் வயிறார உணவு உணவதற்கு தரமான உணவு கிடைப்பதற்கு இந்த பணத்தை பயன்படுத்தலாம் ரேஷன் கடையில முழுமையா பொருள் கிடைக்கல அந்த ஐந்து ஆறு மாத காலமாக குறிப்பிட்ட நேரத்தில் ரேஷன் கடைகளை பொருள் வழங்கிட்டு இருந்தோம் அம்மாவுடைய அரசாங்கம் இருக்கின்ற பொழுது இந்த ஆட்சி வந்த பிறகு ஏழை மக்கள் நாய விலை கிடைக்கு சென்று பருப்போ இல்லது எண்ணெயோ வாங்குகின்ற நிலை இருந்தது அதையெல்லாம் இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு ஐந்து ஆறு மாத காலத்தில் முழுமையாக கிடைக்கல இந்த அரசாங்கம் வந்து ரெண்டு நாளைக்கு முந்தி கூட பார்க்குறீங்க யார் யாரெல்லாம் இன்னைக்கு பாமாயில் கிடைக்கல பருப்பு கிடைக்கல இந்த மாதம் வரைக்கும் நீ போய் வாங்கிக்கலாம்னு பத்திரிகையிலேயே செய்தி வெளியிட்டு இருக்கிறீங்க இப்படிப்பட்ட நிலைமை இருக்கின்ற பொழுது இந்த பணத்தை ஏன் நிறைவு செய்கிறது ஆட்டு மக்களுக்கு எவ்வளவு பிரச்சனை என்பதை கூட அறியாமல் இன்னைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டாக இன்னைக்கு கஜானாவை காலி செய்து கொண்டிருக்கிறது நிலை கொத்தின் குழந்தை திட்டம் வந்து அம்மா ஆட்சி காலத்தை கொண்டாங்க இன்னைக்கு காலை கூட சென்னையில ஒரு குழந்தையை வந்து எடுத்திருக்காங்க இறந்த குழந்தைங்க எடுக்கிறாங்க உயரோட எடுத்திருக்காங்க அந்த திட்டம் முழுந்து செயல்படாம இருக்கின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டே இருந்திருக்கு அது உங்களுக்கு பயங்கரமா இருக்குது ஆனா திமுக ஆட்சியில என்னென்ன திட்டத்தை கொண்டாந்தமோ மக்கள் எது எல்லாம் நன்மை கிடைச்சு கொடுத்தாங்களோ அந்த நன்மை எல்லாம் கிடைக்காத ஒரு சூழலை தான் இந்த ஆட்சியில் பார்க்க முடியாது நிலைமதிக்க முடியாத உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பத அடிப்படையில் தான் மாண்பு அம்மா அவர்கள் தொட்டில் குழந்தை திட்டத்தை கொண்டு வந்தார் அது பெண் குழந்தை என்று சொன்னால் பல்வேறு மாவட்டங்களில குழந்தை பிறந்த உடனே கள்ளிப்பால் கொடுத்து கொண்டு விட்டனார் என்ற செய்தி கேட்ட பிறகுதான் தாயுள்ளம் கொண்ட புரட்சி தலைவர் அம்மாவர்கள் இந்த தொட்டில் குழந்தை திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு ஆயிரக்கணக்கான பெண் குழந்தைகளை காப்பாற்றிய பெருமை அம்மா வைச்சார் அதன் வழியில அம்மாவுடைய அரசு நடைபெற்றது அம்பாசித்தன திருநெல்வேலி சிந்து கூட்டமாக இருக்கும் வருஷமா நீங்க ஆரம்பித்து உங்களுடன் இதுவரைக்கும் முடியோம் திருநெல்வேலிக்கு ஏவா வேலை வந்திருக்கும் போது நாளைக்கு நீங்க வந்து நிலை கையகப்படுத்தாமலே கடந்த ஆட்சி காலத்துல சென்டர் விட்டதுனாலதான் இது போன்ற நிலை ஏற்படுது இப்போ கூட கடந்த ஆட்சி அவங்களுக்கான அவங்க கொண்டு வந்த சட்டத்துக்கு நிதி நிறைய ஒதுக்குறோம் அவங்களோட நிர்வாக சீர்கேடு காரணமாகத்தான் நாங்க இது போன்ற ஆட்சி பொறுப்பேற்ற இந்த ஆட்சி முடியறதுக்குன்னு ஒரு பத்தொன்பது மாசம் தான் இருக்கு நாற்பது மாத காலம் ஆயிடுச்சு நாற்பது மாத காலம் தூங்கிட்டு இருந்தாங்களா நாற்பது மாத காலத்துல அங்க அங்க சிறு சிறு பிரச்சனை இருந்தா அதை சரி செய்யணும் இல்ல அதனால ஆட்சி கழகு இதெல்லாம் செய்ய முடியாது அதிமுக ஆட்சியில் முறையாகத்தான் செயல்பட்டு இரண்டு பாலங்கள் கட்ட வேண்டும் அதை இவர்கள் தகுந்த முறையிலே சம்பந்தப்பட்ட ஒப்பந்ததாரருக்கு ஒப்படைக்கவில்லை அதுதான் நிலம் எடுப்பு கிடையாது அதோட மத்திய நிதி அமைச்சர் மத்திய தரவழி போக்குவரத்து அமைச்சர் ஒரு கருத்து சொல்லியிருக்கார் மாநிலத்துல ஆங்காங்கே தேசிய நெடுஞ்சாலை அமைக்கின்ற பணி நடைபெறுவதற்கு நிலம் கையகப்படுத்து கொடுத்துருங்க சொல்லிருக்க உதாரணத்துக்கு சொல்ல வேணும்னா அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது பவானி டு மேட்டூர் மேட்டூர் டு தொப்பூர் இத தேசிய நெடுஞ்சாலையை நாங்கள் அறிவித்து அதற்குண்டான பணத்தை ஒதுக்கு நாங்கள் மத்திய அரசாங்க நான்குடி சாலையா அப்ப தொண்ணூறு சதவீதம் நிலம் கையகப்படுத்தோம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது திமுக ஆட்சி வந்த பிறகு பத்து சதவீதம் நிலம் தான் எடுக்க வேணும் உடனே என்னட்டாங்க நிலம் எடுக்கலைன்னு சொல்லிட்டு அந்த திட்டத்தை கைவிட்டு ரெண்டு பக்கம் முடிச்சிட்டாங்க அது முடிச்சுட்டாங்க தேசிய நெடுஞ்சாலை நகாய் இந்த திட்டத்தை எடுக்க வந்தது மாநிலத்துல தேசிய நெடுஞ்சாலை மாத்திட்டாங்க மாநில தேசிய நெடுஞ்சாலையா இருக்கும் மாநில அரசாங்கம் பராமரிக்கும் அந்த மாத்தி இவர்கள் வந்து மாநில அரசாங்கமே செய்யுது ஏன்னா தேசிய நெடுஞ்ச மத்திய தேசிய நெஞ்சாலையா இருந்தா நகாயா இருந்தா அவர்கள் கென்ற வைப்பாங்க இவர்களுக்கு வருமானம் வராது இதே மாநிலத்தினுடைய தேசிய நெடுஞ்சாலையா இருந்தா வருமானம் வரும் அதை குறிக்கோளா கொண்டு அனைத்திண்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வந்த அற்புதமான திட்டம் இன்றைக்கு பவானி மேட்டு மேட்டு துப்பூர் நில எடுப்பு பணியை பத்து சதவீதம் எடுத்து கொடுத்தது தான் நான் வழிச்சாலை அமைச்சர் அதையும் கைவிட்டாங்க அது மட்டும் இல்ல இப்ப ஒவ்வொரு ஆண்டும் இன்னைக்கு நெடுஞ்சாலைத்துறை மாணிக கோரிக்கை இந்த நெடுஞ்சாலைத்துறை மாணிக்க கோரிக்கை புத்தகத்துல பாருங்க அதிமுக ஆட்சி இருக்கும்போது சுமார் எட்டு சாலைகள் எட்டுக்கு மேற்பட்ட சாலை நினைக்கிறேன் எனக்கு முழுமையாக எனக்கு கவனம் இல்லை அந்த கொள்கை குறிப்பில் குறிப்பிட்டிருக்காங்க இதெல்லாம் தேசிய நெடுஞ்சாலையாக தரம் உயர்த்தப்படும் அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்ததை அதை அப்படியே போட்டு வருஷம் வருஷம் நாலு சட்டமன்ற தேர்தலையும் இப்படி அறிவிச்சிட்டாங்க இன்னும் அதுக்கு நிலை எடுத்து கொடுக்கல மத்திய அரசு அந்த சாலையில ஒப்படைக்கல அவ்வளவு சாலையில எடுத்து கொடுத்துருக்கிறோம் உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் சக்தி சக்தி போவாங்க இதெல்லாம் எடுத்து கொடுக்கல இதெல்லாம் மத்திய அரசாங்கம் எடுத்து கொடுத்தா தேசிய நெஞ்சாலை ஆகிருக்கோம் போக்குவரத்து நெரிசல் இல்லாம இன்னைக்கு வந்து தமிழகம் ஒரு சிறப்பான திட்டத்தை செயல்படுத்திருக்கலாம் இதெல்லாம் கிடையாது இது நாங்க சொல்ல மத்திய தரவழி போக்குவரத்துறை அமைச்சரே குறிப்பிட்ட செய்யும் மாநிலத்துக்கு அரசாங்கம் நில எடுப்பு பணியை முறையாக செய்து கொடுத்திருந்தால் நாங்கள் தேவை நிதி ஒதுக்கீடு செய்து சாலை அமைத்துக்கொண்டு அவர் சொன்ன கருத்து தான் சொல்றேன் தமிழகத்தில் அதாவது படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து மூன்றாவது வகுப்பு படிக்கக்கூடிய பாடப்பட்ட படிக்க முடியல இறக்க என்ன வந்து அறிய முடியல இந்த கல்வி வந்து தரம் தாழ்ந்து போயிருக்கிறது கவர்னர் பற்றி யார் சொல்ற மாநில அரசாங்கம் தான் நீங்க எந்த அரசாங்கமா இருக்குது சொல்ல மாநில அரசாங்கத்துடைய நிர்வாகத்தின் அடிப்படையில் தான் பள்ளி கல்வி அரசாங்க பள்ளியில் தனியார் அதெல்லாம் இன்னைக்கு ஒவ்வொரு பள்ளியிலும் ஒரு தரம் இருக்குது நீங்க பாத்தீங்கன்னா பல பள்ளிகளும் இடமே கிடைக்காது பல்வேறு ரெக்கமண்டேஷன் வருவாங்க சில பள்ளியில திறந்தே கிடக்கும் அப்படி எந்த பள்ளியில குறிப்பிட்டு சொன்னா தான் நான் செய்ய முடியும் எல்லா ஒட்டுமொத்தமா எல்லா பள்ளியிலும் சொல்ல முடியாது அது எல்லா பள்ளியிலும் சொல்லணும்னா நடக்காது என்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் தான் உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கிறாங்க இன்றைக்கு ஆராய்ச்சியாளர் வந்திருக்கிறாங்க ஏன் ராக்கெட் விடுறாங்கல்ல அதை கூட அந்த ஆராய்ச்சியாளர் உங்கள் பகுதியில் தான் அதை நிர்வாக பண்றாங்க அப்படி நம்முடைய அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கிறாங்க பல மருத்துவர் ஆகியிருக்காங்க பல விஞ்ஞானி ஆகியிருக்காங்க பல பொறியாளர் ஆகியிருக்காங்க இல்லை ஒட்டுமொத்தமாக சொல்வது பொருந்தாது எந்த பள்ளியில் இப்படிப்பட்ட கல்வி தாழ்ந்திருக்கு என்று குறிப்பிட்டு சொன்னால் அந்த பள்ளியை அந்த அரசு சீர் செய்வது நீக்காடு இருக்கக்கூடிய தமிழக அரசு நடத்தக்கூடிய டெட்டு எக்ஸாம்ல வந்து பல கோடி ரூபாய்க்கான ஊழல் நடந்திருக்கிறதாகவும் தமிழக மாணவர்களை விட வெளிமாநிலத்தவர்கள் நிறைய பேர் நியமிக்கப்பட்டிருக்கிறதாகவும் அதை கொஸ்டின் பேப்பரை தேர்தல் எடுக்கக்கூடிய எல்லாமே சென்று வச்சு நடத்துறதாவும் ஒரு பெரிய குற்றத்தை உச்ச நீதிமன்ற வரையில் போய் விசாரணை இருக்குது உச்சநீதிமன்றத்தில் நீதிமன்ற தெரியாட வேண்டிய விஷயம் ஏன்னா இதான் உச்சநீதிமன்றத்துல நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடந்து இல்லையா அந்த உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று கொண்டுகிட்ட சம்பவம் அதுல கருத்து சொல்வது சரியா இணக்கமாக செயல்பட வேண்டும் என்ன பண்றது அனைத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமை விமர்சிப்பது இப்படி ஏற்றுக்கொள்ள மனசாட்சியுள்ள மனிதன் இவரும் ஏற்றுக்கொள்ள மாட்டான் தன்மானம் உள்ள கட்சி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றம் அதிகாரத்திற்கு எப்பொழுதும் நாங்கள் அடிமையாக இருந்ததே கிடையாது அது அம்மா காலத்திலும் சரி தலைவர் காலத்திலும் சரி எங்களுக்கென்று ஒரு மரியாதை இருக்கின்றது எங்களுக்கென்று தனி தத்துவம் இருக்கின்றது இந்த அடிப்படையில் தான் நாங்கள் செயல்படுவோம் எங்களுடைய தலைவர்களை பற்றி அவதூறாக பேசுவது அவர்களை விமர்சனம் செய்து பேசுவது அம்மாவை முதலாளி பேசினார்கள் உடனடியாக நாங்கள் கண்டன தீர்மானத்தை நிறைவேற்றி அதை வெளிப்படுத்தினோம் இனி மேலாவது இப்படிப்பட்ட சைடிக்கீடுபட மாட்டாவை எண்ணினோம் அதற்கு பிறகு பேர் அண்ணாவை பற்றி விமர்சனம் செய்கின்றார்கள் இப்படி ஏற்றுக்கொள்வது மனசாட்சியுள்ள எந்த மனிதனும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அதை எங்களை இழிவுபடுத்தி பேசுகின்றது ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் ஆகவே நாங்கள் தனித்து நிக்கின்றோம் இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே நின்றோம் வெற்றி தோல்வி என்பது வேறு ஆனால் தன்மானம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கு வேணும் அந்த அடிப்படையில தான் எங்களுடைய கட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அப்படித்தான் எங்களுடைய தலைவர்கள் எங்களை வளர்த்திருக்கிறார் அதிமுக ஆட்சியில வந்து அதிமுக ஆட்சியில் வந்து இருக்கும்போது போது தாக்கியர்கள்லாம் வந்து போராட்டம் பண்ணலாம் அப்போ வந்து அவங்களை வந்து இடமாற்றம் செய்து பெரிய கொடுமை அப்படின்னு சொல்லி இப்போ பாமக சுப்பிரமணியன் பேசிட்டாரு என்ன டாக்டர் அவர் செஞ்சுட்டாரு போராட்டம் பண்றது இல்லையா டாக்டர் போராட்டம் பண்ணிட்டு தான் போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன் அது மட்டும் இல்ல வேதனையான சமாச்சாரம் அனைத்து இந்திய அண்ணாம் திராவிட முன்னேற்ற கழக அரசுகின்ற பொழுது கொரோனா காலத்துல மருத்துவர்களை சிறப்பாக நாங்கள் நடத்தின காரணத்தால அவர்களுடைய உயிரை கூட துச்சமன மறித்து விலை மதிக்க முடியாத உயிர்களை கொரோனா காலத்துல காப்பாற்றினாங்க அதே எங்களுடைய காலத்துல மருத்துவர்களை நாங்க மரியாதையாக வச்சிருந்தோம் இன்றைய காலத்துல எதுவுமே கிடையாது பல்வேறு மருத்துவமனைகள் மருந்துகளே கிடையாது அவளை அவலம் சொன்னா இன்றைக்கு சென்னையில் இருக்கின்ற அந்த பலநோக்கு மருத்துவமனையில் எப்படிப்பட்ட அவலங்களை எல்லாம் இருக்குது நாங்கள் சுட்டிக்காட்டி இதுக்கு ஒரு மோசமான நிலை நீங்க போராடங்களா பல்வேறு கோரிக்கை வைத்து இருக்காங்க என்ன தீர்வு வந்தாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் எழுப்பப்பட்டது மருத்துவத்துறையிலே இன்றைக்கு காலிப்படைவு அதிகமாக இருக்கின்றன உயர்நீதிமன்றமே நியமிக்கல உடனே நியமிக்க வேண்டும் என்று நீ திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு என்ன திட்டத்தை கொண்டாந்து நிறைவேற்ற சொல்லுங்க பாக்கலாம் ஒரு திட்டமே கொண்டு வந்து நிறைவேற்றலையே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்களைத்தான் இன்றைய ஆட்சியாளர்கள் அங்கே திறப்போட கண்டிட்டு இருக்கிறாங்க வேற எந்த ஒரு புதிய திட்டத்தையும் நாட்டு மக்களுக்காக கொண்டு வருவது கிடையாது அது மட்டும் இல்ல ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இந்த நாற்பது மாத கால ஆட்சியில் மூன்று லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறார் மூன்று லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க மூன்று லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்களா என்ன புதிய திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு என்ன ஒரு புதிய பெரிய திட்டத்தை கொண்டு இருக்கிறீங்க எதுவுமே கொண்டு வரலீங்க அதிமுக ஆட்சி இருக்கும் போதுதான் அதிகமான சட்டக்கல்லூரி கொண்டோம் அதிகமாக மருத்துவக் கல்வி பாட்டுக்களி கல்லூரி இன்னும் குறிப்பா சொன்ன போன சேலத்தில் ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்டை பூங்கா நான் உருவாக்கணும் அதை கூட இன்னும் திறக்கலாம் முதலமைச்சர் கை வலிக்குன்னு நினைக்கிறேன் அதுதான் ட்ரீட்மெண்ட் போயிருக்காரு அதுக்கு ட்ரீட்மெண்ட் சரியாகி குணமாகி வந்து ரிப்பன் கட் பண்ணுங்க ரெண்டாண்டு காலமா பூட்டி வச்சிருக்காங்க ஆயிரம் கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட்ட பிரம்மாண்டமான காலடை பூங்கா திறக்கிறது உங்களுக்கு என்ன கஷ்டம் எப்ப பார்த்தாலும் எய்ம்ஸ் மருத்துவமனை சொல்லிட்டு இருக்கீங்களே கட்டாத மருத்துவமனை தூக்கி பேசுறீங்க கட்டி முடிக்கப்பட்டு திறப்பு விழாக்காக ரெண்டாண்டு காலம் காத்துக் கொண்டிருக்கின்றது விவசாயிகளுடைய வேதனையை போக்கக்கூடிய பிரம்மாண்டமான காலடை பூங்கா அப்படிப்பட்ட காலடி பூங்காவை திறக்காத அரசாங்கம் அந்த அரசாங்கம் முழுக்க முழுக்க மாநில நிதியில் கட்டப்பட்ட அந்த கட்டடம் இன்னும் திறக்கல கடந்த காலங்களை விட இப்போ வந்து இலங்கையில நம்முடைய தமிழக மீனவர்களை அவங்க கை செஞ்சுட்டு வராங்க அபராதமும் அளவுக்கு அதிகமாக கடந்த ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு மூன்றரை கோடி அஞ்சு கோடி போட்டு மீனவர்களை பணியாகனமா செஞ்சுட்டு இருக்காங்க அதை பற்றி கருத்து நான் ஏற்கனவே சொல்றேன் ஏற்கனவே அண்மையில உங்களுடைய தூத்துக்குடி மாவட்டத்துல ஒட்டப்படாம பகுதியில் இருந்து இரண்டு படகுல மீன் பிடிக்க சொல்றாங்க அதுல இருபத்தி ரெண்டு பேரை எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக ஒரு குற்றச்சாட்டை சொல்லி இன்றைக்கு இலங்கை கடற்படையை சேர்ந்த அந்த கடற்படை வீரர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே இலங்கை நீதிமன்றத்திலே அவர்களை ஆஜர்படுத்தப்பட்டு அவர்கள் மூன்றரை கோடி ரூபாய் இன்றைக்கு அபராதம் செலுத்த வேண்டும் அபராதம் செலுத்த தவிர்த்தால் ஆறு மாதம் சிறை தண்டனை வழங்க வேண்டும் என்று ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க இதை நாங்களும் வெளிப்படுத்துறோம் அதோட அங்க இருக்கின்ற பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அங்கே இருக்கிற மீனவ நண்பர்கள் மீனவ சங்கத்தை சேர்ந்தவர்களோ மத்திய மாநில அரசு கோரிக்கை வைச்சாங்கன்னு இந்த கோரிக்கை நிறைவேற்றல இன்னைக்கு இலங்கை அரசோடு மத்திய அரசு மாநில அரசு தொடர்பு கொண்டு இதை நிர்பந்தப்படுத்தி நம்முடைய மீனவர்களை விடுவிக்க வேண்டும் இது முக்கியமானது இந்த ஏழை மீனவர்கள் இந்த ஏழை மீனவர்கள் எப்படி போய் மூன்றரை கோடி கடன் கட்ட முடியும் மூன்றரை கோடி எப்படி அவராஜ் செலுத்த முடியும் மூன்றரை கோடி வந்து இதுக்கு மீன் பிடிக்க போறான் மீன் பிடிக்க பிடிக்கக்கூடிய அவசியமே இல்லையே அன்றாட வாழ்க்கை ஓட்டுவதற்கு தான் மீன் பிடிக்க போறான் அது கடலில் போய் மீன் பிடிக்கணும் சாதாரண விஷயம் இல்லை வைத்து தான் மீன் பிடிக்க போகிறாங்க அப்படிப்பட்ட மீனவர்களுக்கு ஒரு மூன்றரை கோடி அபராதம் செலுத்தினால் எப்படி சரியா இருக்கணும் அபராதமித்தால் எப்படி சரியா இருக்கும் அதனால அந்த இருக்கிற மக்கள் கூட இதை நிறைவேற்ற தவறினால் வருகிற ஒன்பது தேதி அவர்கள் வந்து போராட்டம் அறிவித்த சொல்லியிருக்காங்க உண்ணாவிரத போராட்டமோ ஆர்ப்பாட்டமும் நடத்துவதாக எனக்கு செய்தி வந்திருக்கின்றது ஆகவே மத்திய மாநில அரசுகள் உடனடியாக தலையிட்டு நம்முடைய கைது செய்யப்பட்ட மீனவர்களை காப்பாற்றி விடுதலை செய்து அவருடைய படகுகளையும் அவர்களுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று What do you think?